அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்த ஆண்டிற்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றைய தினத்தில் தொடங்கி நடைபெற இருக்கிறது. ஆளுநர் உரையும் இன்றைய தினத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த நிலையில் சட்டப்பேரவைக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டையில் யார் அந்த சார் என்ற வாசகத்தை அணிந்து வந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவை வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டையில் யார் அந்த சார் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த வன்கொடுமையை கண்டிக்கும் விதமாக அதிமுகவினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விரிவான விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் பாரி கார்த்திக். பாரி கார்த்திக், வணக்கம். இன்றைய தினத்துல சட்டப்பேரவை கூட்டத்தொடர் துவங்குகிறது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர், பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. முதல்ல ஆளுநருடைய உரை, அடுத்ததாக எதிர்க்கட்சிகள் என்னென்ன பிரச்சனைகளை எழுப்புவார்கள். தற்பொழுது அதிமுகவினர் அவைக்கு வரும்பொழுதே தங்களுடைய சட்டைகளில் இதுபோன்ற ஒரு வாசகத்தை அணிந்து வந்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
வணக்கம். ஆளுநர் உரையுடன் இன்றைய தினம் முதல் கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் தற்போது துவங்க இருக்கிறது. ஆளுநர் உரையுடன் துவங்கப்படும் இந்த கூட்டத்திற்கு அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக சில பிரச்சனைகள் எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வளாகத்திற்குள் வரும் பொழுது எதிர்க்கட்சி தலைவருடன் பேசினார்கள். பின்னர் அவர்கள் அனைவருமே சட்டையிலுமே பேட்ஜ் ஒன்று வைத்திருக்காங்க. அந்த பேட்ஜ் அணியப்பட்டதில் யார் அந்த சார் என்ற அந்த கேள்வியை கேட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் உட்பட அனைத்து முக்கிய நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருமே இந்த பேஜை அணிவித்திருக்கிறார்கள். யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கி அந்த பேஜை தற்போது அதிமுக உறுப்பினர்கள் தற்போது அதை அணிந்து கொண்டுதான் சட்டப்பேரவை வளாகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். மேலும் இதை அணிந்து கொண்டுதான் தற்போது சட்டப்பேரவை நிகழ்விலும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மேலும் அதாவது இன்னை நடைபெற இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் உரையுடன் துவங்கப்படும் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் உரையின் போது அதிமுகவினர் எந்த ஒரு பிரச்சனையும் எழுப்ப வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஆளுநர் உரையின் போது பிரச்சனை எழுப்பிட்டால் அது சபை நாகரிகமாக இருக்காது. எனவே அது தொடர்பாக இன்றைய தினம் அந்த உரையின் போது எந்த ஒரு பிரச்சனையும் அதிமுக எழுப்ப மாட்டார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதாவது அந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஆளுநர் உரை முடிந்து சபாநாயகர் உரை துவங்கும். எனவே அப்போது இந்த பிரச்சனையை எழுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தற்போது அவர்கள் யார் அந்த சார் என்ற அந்த பேஜுடன் தான் தற்போது அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் சட்டப்பேரவை வளாகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் யார் அந்த சார் என்ற பேஜ் வாசகத்துடன் தற்போது சட்டமன்ற வளாகத்தில் அந்த நிகழ்வில் பங்கேற்க சென்றிருக்கிறார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி பாரி கார்த்திக்.